ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்தவித்தை உபதேசம் மற்றும் சித்தவித்தையை காட்டிக் கொடுக்கும் முறை. சித்தவித்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் கண்டுபிடிக்கப்பட்டதாகும். சித்தவித்தையை அறிந்தவர்கள் சித்தவித்தை தேவைப்படுபவர்களுக்கு காட்டிக் கொடுக்கலாம். அதற்கு பிரதிபலன் ஒன்றும் வாங்கக்கூடாது. வித்தை வாங்குபவருக்கு அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்னும் விருப்பம் மட்டுமே தேவை. வித்தையை பெற்ற பின்பு அதை பயிற்சி செய்து பலனடைய வேண்டியது வித்தையை வாங்கிய பெற்றவரின் கடமையாகும். அதல்லாமல் சுவாமிகளின் வித்தையை காட்டிக் கொடுத்தவருக்கு அதை வாங்கி கொண்டவர்களை பற்றி யாதொரு பொறுப்போ கடமையோ இல்லை. சமத்துவம், சுதந்திரம் இவற்றை உண்டு பண்ணவும் குரு சிஷ்யன் என்ற உலக நடைமுறையை எடுத்து விடவும் உத்தேசித்து செயல்பட்ட ஒரு மகான் சித்தவித்தையை உபதேசிப்பவர் என்றொரு கூட்டத்தை சிருஷ்டித்ததாக, அதாவது படைத்ததாக யாருமே தவறாக கருதக்கூடாது. நடவடிக்கை கிரமங்கள் புத்தகத்தில் உள்ள நியமத்தில் விவரத்திருக்கும் கெட்ட பழக்க வழக்கங்களை தட்சணையாக தராதவர்களுக்கு சித்தவித்தையை காட்டிக் கொடுக்க கூடாது. சித்தவித்தையை பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் சித்தவேதம் என்ற நூலில் 1 2 அத்தியாயங்களை நன்றாக படித்து அறிந்திருக்க வேண்டும். அதாவது குரு மனமாகும் என்றும் அம்மனத்தின் இடம் புருவ மத்தியில் என்றும் அந்த மனத்தினால் தன்னிலுள்ள ஜீவனையும் ஈஸ்வரனையும் ஐக்கியப்படுத்துவதே மோட்சம் என்றும் அறிந்திருக்க வேண்டும். அவர்கள் மூட நம்பிக்கைகளையும் மூட பழக்க வழக்கங்களையும் விட்டுவிட தயாராக இருக்க வேண்டும். அவர்கள் ஐக்கியத்திற்கும் உலக சாந்திக்கும் பாடுபடுபவர்களாகவும் இருக்க வேண்டும். சித்தவித்தையை காட்டிக் கொடுக்கும் முறை. சித்தவித்தையை பெற்ற எவரும் சித்தவித்தையை விரும்புகிற வேறொருவருக்கு சித்தவித்தையை காட்டிக் கொடுக்கலாம். சித்தவித்தையை கொடுப்பவரும் பெற்றுக்கொள்ளுபவரும் ஒரு அறைக்குள் போக வேண்டும். அப்போது முன்னதாக வித்தை பெற்று கொண்டவர்கள் யாரேனும் உள்ளே வர விரும்பினால் அவர்களும் வந்திருக்கலாம். அவ்வறையில் ஒரு குத்து விளக்கில் 5 திரிகள் போட்டு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். இச்சடங்கை இடத்தின் சௌகரியத்தை அனுசரித்து மாற்றிக்கொள்ளலாம். முக்கியமாக உபதேசத்தின் பூரண விவரம் கொடுக்க வேண்டும் என்பதாகும். அவ்விளக்கின் பக்கத்தில் 2 பேர்கள் முகத்தோடு முகம் பார்த்து உட்காரத்தக்கதாக தெற்கு வடக்காய் ஒரு பாய் விரிக்க வேண்டும்.
வித்தை கொடுப்பவர் தெற்கு முகமாகவும் அவர் முன்பாக வாங்குபவர் வடக்கு முகமாகவும் பார்த்து சம்மணம் போட்டபடி சுகாசனத்தில், அதாவது சித்த வேதம் நூலில் சுவாமி படம் பார்க்கவும், அவ்விதம் உட்கார வேண்டும். விளக்கு இருவருக்கும் நடுப்பக்கம் பாயின் மேற்கு பக்கமாக பாயை தொட்டு இருக்க வேண்டும். விளக்கு பிரகாசமாய் எரியவும் வேண்டும். அவ்வறையில் வித்தையை பெற்றுக்கொண்டவர்கள் இருந்தால் இத்தருணத்தில் வித்தை பெறுபவரின் பின்பக்கம் தனியாக மற்றொரு பாயில் இருந்து கொள்ள வேண்டும். யாருமே உள்ளே வந்தால் பிராணாயாமம் கேட்கும்படியாக செய்யக்கூடாது. வித்தையை காட்டிக் கொடுப்பவர் வாங்குபவரை நேரே நிமிர்ந்திருக்க செய்து சித்த வேதம் புத்தகத்தில் இருக்கும் படத்தில் காட்டிய விதம் முத்திரை பிடிக்க செய்த பின் தானும் அதுபோல் இருந்து கொள்ள வேண்டும். வித்தையை வாங்குபவரிடத்தில் வித்தையை காட்டிக் கொடுப்பவர் தன் முகத்தை பார்க்கச் சொல்லவும். அதன் பிறகு தான் ஒருமுறை பிராணாயாமம் செய்து, குறிப்பு, அச்சமயம் வேறு யாரும் அவ்விதம் செய்யக்கூடாது. கீழ்காணும் சத்திய வாசகத்தை வாங்குபவரால் சொல்ல செய்ய வேண்டும். முதலில் கொடுப்பவர் சொல்லி இரண்டாவது வாங்குபவர் சொல்ல வேண்டும். சத்திய வாசகம் எப்படியெனில், நாம் இன்று முதல் மனதாலும் வாக்காலும் கர்மத்தாலும் சத்திய விரோதமாக யாதொன்றும் செய்ய மாட்டோம். நிரபராதியான ஆத்மாவே சாட்சி. இந்த சத்திய வாசகத்தை மேற்குறித்தவாறு ஒவ்வொரு பாகமாக சொல்லி முடிப்பது உத்தமம். மற்ற எவ்வித சடங்கும் தேவையில்லை. அதன் பிறகு வித்தையை கொடுப்பவர் வாங்குபவருடைய புருவ மத்தியில் தனது வலது கையின் பெருவிரலால் தொட்டு லேசாக ஊன்றிக்கொண்டு அவருடைய வலது காதில் வினயத்துடன் மெதுவாக 3 தடவை பிராணாயாமம் செய்து கேட்பிக்க செய்ய வேண்டும். அப்போது வித்தையை வாங்குபவருடைய பிராணன் உணர்வதாகும். அப்படி உணராத பட்சம் அதேபோல் இடது காதிலும் செய்ய வேண்டும். அதன் பிறகு தானும், அதாவது வித்தையை காட்டிக் கொடுக்கும் ஆளும் இருந்து கொண்டு பிராணாயாமம் செய்யும் முறையை காட்டிக் கொடுத்து வித்தையை வாங்கும் ஆளை கொண்டு பிராணாயாமம் செய்து பழக வேண்டும். சுமார் 10 தடவையாவது மெதுவாக மேலும் கீழும் பிராணாயாமம் செய்ய முடிந்தால் அவர் சித்தவித்தையை கிரகித்ததாக கருதலாம். ஒரு பொழுதும் சிறியதாகவோ குறுகியதாகவோ பிராணாயாமம் செய்யவோ கடினமான சப்தத்துடனோ பல கோஷ்டி அதாவது சேட்டைகளுடனோ பிராணாயாமம் காட்டிக் கொடுக்கவோ செய்ய வைக்கவோ கூடாது. அதனால் ஏற்படும் எவ்வித தோஷத்திற்கும் சித்த வித்தை உத்தரவாதப்படாது.
எப்பொழுதும் வினயமாகவும், அதாவது நயமாகவும், மேலும் கீழும் ஒரே விதமாகவும், கூடிய வரையில் நீட்டியும், சப்தம் குறைவாகவும், இடையே நிறுத்தாமலும், நெஞ்சோ மற்ற பாகங்களோ அசையாமலும் தான் வித்தையை அபியாசம் செய்ய வேண்டும். இப்படி அவருக்கு மார்க்கம் கிடைத்ததாக கண்டறிந்தால் அவரை புருவ மையத்தில் இரண்டு திருஷ்டி, அதாவது பார்வைகளையும் சமமாக நிறுத்தச் சொல்லி பிராணாயாமம் செய்யாமலும் சுவாச கதியை பற்றி சிந்திக்காமலும் உடம்பை மட்டும் நேராக இருக்கச் செய்து மற்ற அவயங்களை தளரும்படி விட்டு சும்மா இருக்கச் சொல்ல வேண்டும். அத்தருணத்தில் அவ்வரையில் எவருமே பிராணாயாமம் செய்யவோ மற்ற ஏதாவது சப்தங்களும் அங்கு கேட்கத்தக்க வண்ணம் ஏற்படுத்தவோ செய்யலாகா. அவ்விதம் இருக்கும்போது வெளியிலுள்ள சிந்தனைகளற்று மனோலயம் அனுபவப்படும். அதை அவருக்கு அனுபவப்படுத்தி காட்ட வேண்டும். பின்னர் அவரிடம் மேலும் இனிமேல் நாள்தோறும் அதிகாலையில் எழுந்து வித்தையை கிரகிக்காத யாரும் காணாமலும் மனம் வெளியே கூடுதலாக சலனமாவதற்கு முன்பாகவும் சரியாக புருவ மத்தியில் திருஷ்டி, அதாவது பார்வை ஊன்றி உடம்பு வியர்க்கும் வரையிலும் சுமார் 1-1.5 மணி நேரம் சித்தவித்தை அபியாசம் செய்யவும், அதன் பின் அதனுடைய சுகமெடுப்பதற்காக கால் மணி நேரம் முதல் அரை மணி நேரம் வரை பிராணாயாமம் செய்யாமல் புருவ மத்தியில் திருஷ்டி, அதாவது பார்வையை நிறுத்தி முற்கூறிய விதம் நிஷ்டை செய்யவும் சொல்ல வேண்டும். இவ்வாறு அவர் மாலையிலும் சௌகரியமுள்ள மற்ற நேரங்களிலும் பயிற்சி செய்ய வேண்டும். இறுதியில் வித்தை வாங்கியவரை கொண்டு ஒரு தடவை விளக்கை வலம் வர செய்விக்கவும். புருவ மத்தியில் கைகூப்பி ஆத்ம நமஸ்காரம், அதாவது ஆத்ம வணக்கம் செய்த பிறகு எல்லோரும் அந்த அறையிலிருந்து போகலாம். சித்த வித்தையை காட்டி கொடுப்பவரும் வாங்கியவரும் சுவாமிகளுடையவும் சமாஜத்தினுடையவும் வெளியீடுகளை, அதாவது நூல்களை சரியாக படித்து அறிந்திருக்க வேண்டும். இப்படிக்கு ஜெனரல் பிரசிடென்ட் சித்த சமாஜம். ஆத்ம வணக்கம்.